ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எனக்கு பிடிச்ச ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பலாமூஸ் வந்து இந்த இந்த சைஸில் கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ரெண்டு அதுக்கு முன்னாடி வந்து கடலைப்பருப்பை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கா பலாமூஸை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்தால் போதும். ரொம்ப கொலையெல்லாம் விட்டுற வேணாம், ஓரளவுக்கு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இப்போ அடுத்து வந்து அதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு துண்டு இஞ்சி, நாலு மிள நாலு பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், சோம்பு, ஒரு ஸ்பூன் ம மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா அந்த மட்டும் வடைக்கு அரைக்கிறப்பலையே அரைச்சி எடுத்துக்கணும். அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தா பலாமூசையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. நல்லா எவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்லா பிசைய முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா இப்படி அமுக்கி பார்த்திங்கன்னா இந்த மட்டும் ஷேப் வரணும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு இப்போ பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ நல்லா கோல்டன் கலரில் வந்துட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒன்று உடச்சி காமிக்கிறேன், எப்படி வெந்திருக்குன்ட்டு மட்டும் பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட பலாமூஸ் வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபேவரட்டான ம என்னோடய ரெசிபி உங்களுக்கும் ஃபேவரட்டாக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.